சகோதர சகோதரி திராவிட தமிழர்களே, வணக்கம். காந்தி பிறந்த நாள், வணங்குவோம் என்றும் காந்தியை. அந்நிய மக்கள் ஆட்சியை விரட்டி இந்தியா சுதந்திரம் பெற பாடுபட்ட தேசத்தந்தை மகாத்மா காந்தி பிறந்த நாள். தமிழ்நாட்டில் அந்நிய மத தமிழர்கள் ஆட்சியை ஒழிக்க, தமிழக திராவிடத் தமிழர்கள் ஆட்சியை மலர வைக்க, தமிழ்நாட்டில் டாஸ்மாக் மதுக்கடைகளை மூட, காந்தி மண்டபத்தில் டாஸ்மாக் காலி பாட்டில்களை அப்புறப்படுத்த திராவிடத் தமிழர்களே பிஜேபியில் சேருங்கள். பிஜேபிக்கு ஓட்டுக்களை போடுங்கள். தமிழ்நாட்டில் பிஜேபியை மலர் வையுங்கள். சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, நன்றி, வணக்கம்.